மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே நமஹ. Om Namah Shivaya. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று கார்த்திகை மாதத்தில் வரும் கிருஷ்ணபக்ஷ திரையோதசி திதி வியாழக்கிழமையில் வருவதால் குருவார பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. நம்மிடம் சூழ்ந்துள்ள அனைத்து தோஷங்களும் பாவங்களையும் நீக்கி இன்பமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் பிரதோஷ வழிபாடு என்று சித்தர் பெருமக்கள் அறிவுறுத்துகிறார்கள். காஞ்சி மகானவர்கள் ஆலய வழிபாட்டை பற்றியும் ஆலய வழிபாட்டிற்கு உதவுவது ஒவ்வொருவரின் கடமை என்பதை இப்படி நமக்கு வழிகாட்டுகிறார். எல்லோருமே வீட்டில் பூஜை செய்து ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் செய்ய இயலாது. அதனால்தான் ஆலயங்கள் ஏற்பட்டன. ஆலயங்களில் உள்ள மூர்த்திகளுக்கு நிவேதனமும் காணிக்கையும் செலுத்துவது நன்றி செலுத்துவதற்கு அறிகுறியாகும். அந்த காலத்தில் கோவில் உச்சிக்கால மணியோ அர்த்தஜாம பூஜை மணியோ கேட்ட பிறகே சாப்பாடு சாப்பிடுவார்கள். கோவிலில் ஈஸ்வரனுக்கு அழுக்கு துணி கட்டக்கூடாது, தூய்மையான துணியாக இருக்க வேண்டும். இது சூஷ்ம தர்மம். அன்னதானம், பண உதவி எல்லாம் சிறந்த தர்மம்தான். ஆனால் ஆலய பூஜை குறையாமல் இருக்கிறதா என்று கவனிப்பதுதான் மூலமான தர்மம். இது ஒவ்வொரு இந்துக்களுடைய கடமையும் கூட. அன்பர்களே, இவ்வாறு ஆலய திருப்பணி அதற்கே உன்னை அர்ப்பணி என்று காஞ்சி மகானவர்கள் பக்த கோடிகளை கேட்டுக்கொண்டுள்ளார். அன்பர்களே, சிவபெருமான் அபிஷேக பிரியர். பிரதோஷ வேளையிலே அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பது மிகவும் சிறப்பு. இப்பொழுது பிரதோஷ அபிஷேகத்திற்கு அபிஷேக பொருட்கள் எந்தெந்த பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், அதற்குரிய பலன்கள் என்ன என்பதையும் காணலாம் வாருங்கள். சந்தனாதி தைலம் வாங்கி கொடுத்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரிசி மாவு கடன் நிவர்த்தியாகும். மஞ்சள் பொடி திருமண தடை விலகும். அபிஷேக பொடி பணவரவு. பஞ்சாமிர்தம் வீடு நில பாக்கியம் கிட்டும். தேன் கல்வி நல்லறிவு. பால் லக்ஷ்மி கடாட்சம். தயிர் குழந்தை பாக்கியம். சாத்துக்குடி அல்லது எலுமிச்சம்பழசாறு எதிரி விலகல். இளநீர் குடும்ப ஒற்றுமை. சந்தனம் மன நிம்மதி மனக்குழப்பம் நீங்கும். பன்னீர் நீண்ட ஆயுள் கிட்டும். விபூதி முன்ஜென்ம பாவம் நீங்கும். அன்பர்களே, பிரதோஷ வேளையிலே பிரதானமாக நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள் ஆலயங்களிலே. மேற்சொன்ன பொருட்களை வாங்கி கொடுத்து வாழ்வில் நன்மை அடைவோம், மேன்மை அடைவோம். கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ குருவார பிரதோஷம் சிறப்பானது. இன்று பிரதோஷ வழிபாடு செய்து சிவபெருமான் வழிபாடு செய்வது பணம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்துவிடும். குரு தோஷம் ஜாதகத்தில் இருந்தால் அதுவும் சிவபெருமானின் அருளால் நீங்கிவிடும். பக்த கோடிகள் அனைவருக்கும் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைத்திட வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். Om Namah Shivaya.